சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஞானாசிரியராகவும் ஞான குருவாகவும் எம்மை வழிநடத்தும் நம்பி ஆரூரர் திருவடிகளையும் அண்ணாமலை பெருமான் திருவடிகளையும் மனம் மொழி மெய்களால் வணங்கி மகிழ்கின்றேன். இன்று பன்முக நோக்கில் ஒன்பதாம் திருமுறை என்ற இந்த நிகழ்வில் நாம் பார்க்க இருப்பது ஒரே பொருள் கொண்ட பல சொற்கள். தமிழ்ல இது ரொம்ப பிரபலமான ஒரு உக்தி. அதாவது ஒரே பொருள்ல பல சொற்கள் வரும். அதே மாதிரி பல பொருள் கொண்ட ஒரே சொல்லாகவும் நாம பார்ப்போம். அந்த விதத்துல இன்று நாம் ஒரு கண்ணோட்டம் பார்க்க போறது என்னன்னா, பல சொற்களை கொண்ட ஒரே பொருள். ஒரு சில வார்த்தைகளை தான் நாம இப்ப பார்க்க போறோம். அதாவது நமக்கு எப்படியெல்லாம் இன்னும் ஆழமாக ஒன்பதாம் திருமுறையை படிக்கும் போது இன்னும் ஆழமாக பொருள் புரிவதற்கு இது ஏதுவாக இருக்கும் என்பதனால இந்த ஒரு முயற்சி. முதல்ல பாத்தீங்கன்னா பன்றி என்று சொல்லப்படுகின்ற ஒரு உயிர், ஒரு ஜீவன். இந்த பன்றி அப்படின்றத பார்த்தோம்னா நம்மளுக்கு திருமாளிகை தேவர் அருளி செய்த மூன்றாவது திருப்பதிகம் உறவாகிய யோகம் அப்படிங்கிற அந்த பதிகத்துல பாத்தீங்கன்னா பன்றி, கேழல், ஏனம், வராகம் என்று இத்தனை சொற்கள் அதுல வர்றத பாக்குறோம். இதே மாதிரி அந்த பன்றிங்கிற வார்த்தை பின்னாடி ஒரு பதிகத்திலையும் வருது. ஆனா ஒரே பெயர் பல இடங்கள்ல வந்ததுனால ஒரே ஒரு குறிப்பு மட்டும்தான் நம்ம இங்க எடுத்திருக்கிறோம். பன்றிங்கிறது ஒரு 2-3 இடத்துல கூட வர்றதை நாம பாக்குறோம். ஆக 4 வார்த்தைகள் நமக்கு ஒன்பதாம் திருமுறையில மட்டுமே வருவதை பார்க்கின்றோம். பிறைச்சந்திரன். பிறைச்சந்திரனை பாத்தீங்கன்னா சசி, பிறைச்சந்திரன் என்ற பெயரே வருகின்றது. புதுமதி, திங்கள், நிலா, மதி, இந்து, அம்புலி என்று பல சொற்கள் இந்த சந்திரனை குறிக்கும் சொற்களாக பாடல்களில் வைத்து அருள் செய்திருக்கின்றார்கள் நம் அருளாளர்கள். சூரியன் நம்ம எல்லாருக்குமே தெரியும். சந்திரன் சூரியன் என்பது பெருமானின் 2 கண்கள். அப்ப சூரியன் அப்படிங்கிறத இரவி, மண்டலம், ஞாயிறு, பரிதி, கதிர், வெஞ்சுடர், பகலோன், அருக்கன் என்று இத்தனை பெயர்கள் வைத்து நம்ம திருப்பதிகங்கள்ல வருவதை பார்க்கின்றோம். அடுத்தது கடல். கடல் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், முன்னீர் என்று அழைக்கப்படக்கூடிய கடல். முன்னீர் என்ற சொல் நேரடியாக நமக்கு ஒன்பதாம் திருமுறையில இல்ல. ஆனா முன்னீர் என்பதும் இன்னும் ஒரு சொல் கடலுக்கு பயன்படுத்தக்கூடியது. ஆறாம் திருமுறையில நாம இதை நிறைய பார்க்க முடியும். வீரை, பறவை, கடல், பௌவம், ஆழி, விரியும் நீர், ஆர்கலி அதாவது சத்தம் எழுப்புகின்ற கடல் அப்படிங்கிற சொல்லு, அதே மாதிரி வேலை, பாற்கடல் போன்ற சொற்கள் வந்து கடலை குறிக்கும் சொற்களாக நமக்கு ஒன்பதாம் திருமுறையில பார்க்கின்றோம். இந்த எண் இங்க கொடுப்பதை எப்படி பார்க்கணும்னா, ஒன்பதாம் திருமுறையில மூன்றாவது திருப்பதிகத்துல ஐந்தாவது பாடல்ல வீரை என்ற சொல் வருகின்றது. ஒன்பதாம் திருமுறையில எட்டாவது திருப்பதிகத்துல 11வது பாடல்ல பறவை என்ற சொல் வருகின்றது என்று இப்படிதான் நம்ம பார்க்கணும். அதுதான் இந்த எண்ணோடைய காரணம். சரி, அடுத்தது பாம்பு. பாம்பு என்பதை விடவாய், பாம்பு, அரவம், நாகம், பாந்தள் என்ற சொற்கள் மூலமாக நமக்கு ஒன்பதாம் திருமுறையில வர்றதை பார்க்கின்றோம். அதே மாதிரி மலை. மலை என்ற சொல் நிறைய இடங்கள்ல வருது. குன்று, மேரு, வரை, மலை, வெற்பு, விலங்கல், கிரி, பற்பதம் என்ற சொற்கள் மூலமாக நமக்கு மலையை குறிக்கக்கூடிய சொற்கள் வருவதையும் நாம இந்த இடத்துல நினைவில் கொள்ள வேண்டும். எருது. எருது என்று சொல்லப்படுகின்ற பெருமானுடைய வாகனம். அதை விடை, ஏறு, சே, இடபம், ஆ, காளை, குண்டை, எருது, பெற்றம், தொருக்கள் அதாவது பசு கூட்டங்கள் என்பதும் நமக்கு இதுல வருவதை பார்க்க முடிகின்றது. இதுல வந்து ஆண் பெண், அதாவது மாடோடைய ஆண் இனம் பெண் இனம் இரண்டுமே வருகின்றது. அதே மாதிரி எருமை மாடு பத்தின குறிப்பும் நமக்கு இங்க வருது. ஆனா அதுல நம்ம இதை எடுக்கல. ஆனா எருமை மாடு என்று கருவூர் தேவருடைய ஒரு பாடல்ல வர்றதையும் நாம இந்த இடத்துல நினைவில் கொள்ள வேண்டும். ஆக மாடு சார்ந்த வார்த்தைகள் வந்து இத்தனை சொற்கள் வருது. தாமரை. தாமரை என்பதை தாமரைன்னு நேராவே சொல்லியிருக்கிறாங்க. கமலம், பூமலர், கோகனம், புண்டரீகம், பங்கயம் என்ற சொற்கள் மூலமாக. இந்த பூ மலர் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இந்த பூ என்று சொல்லியாச்சுன்னா எந்தவித அடைமொழியும் இல்லாமல் பூ என்று சொல்லியாச்சுன்னா அது தாமரையை மட்டுமே குறிக்கக்கூடியது. எப்படி பழம் என்று சொல்லியாச்சுன்னா வாழைப்பழத்தை தான் குறிக்குமோ, அதே மாதிரி மலர் என்று சொல்லியாச்சுன்னா அது தாமரையை தான் குறிக்கும். கோயில் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா அது எப்படி தில்லையைத்தான் குறிக்குமோ, பூங்கோயில் என்று சொல்லியாச்சுன்னா அது எப்படி திருவாரூரை மட்டும் குறிக்குமோ, அந்த மாதிரிதான் இது வந்து பொது சொல்லே சிறப்பு சொல்லாகவும் சில இடங்கள்ல வருவதை பார்க்கின்றோம். அதைத்தான் இந்த பூ மலர் என்ற சொற்றொடர் மூலமாக பார்க்கின்றோம். பூ அல்லது மலர் என்று எந்தவித அடைமொழியும் இல்லாமல் வந்தால் அது தாமரையை குறிக்கக்கூடிய ஒரு சொற்றொடர். சரி, அடுத்தது மான். மான் என்பது நேரடியாகவே மான் அப்படிங்கிறதையும், கன்று, மானுடைய கன்று என்பதை மரி என்ற சொல் மூலமாகவும், ஆண் மான் கலை என்ற சொல் மூலமாகவும் நாம வந்து ஒன்பதாம் திருமுறையில பார்க்க முடிகின்றது. அதே மாதிரி யானை அப்படின்னு எடுத்தோம்னா கரி, களிறு, பட்டவர்த்தனம், யானை, மா, பிடி என்று இப்படிப்பட்ட சொற்கள் மூலமா, அதாவது பட்டத்து யானையை பட்டவர்த்தனம் என்று சொல்லக்கூடிய குறிப்பாக நாம பார்க்கின்றோம். இது எல்லாமே நமக்கு வந்து யானை பத்தின குறிப்பு. இதுலயே பாத்தீங்கன்னா பொதுச்சொல் யானை, இதுல கரி பிடி என்பது ஆண் பெண் என்ற ஒரு பேதத்திலையும் நாம இதுல வந்து பார்க்கின்றோம். சரி, சிங்கம் என்பது மடங்கல் என்ற சொல் மூலமாக இருப்பதையும் பார்க்கின்றோம். வேறு சொற்கள் அடியனுடைய கண்களுக்கு தென்படல, ஆனா கண்டிப்பா இருக்கும் என்பது பெருமான் உணர்த்துகின்ற ஒரு விஷயம். அதை பார்ப்பதற்கு இன்னும் சரியான அறிவோ ஞானமோ பெருமான் கொடுக்கவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அடுத்தது மதில். மதில் என்பதை புரிசை, மதில், எயில் போன்ற சொற்கள் மூலமாகவும் நாம் பார்க்க முடிகின்றது. கண், நாட்டம், நோக்கம், கண், விழி என்ற இத்தனை சொற்கள் மூலமாக கண் என்ற அந்த உறுப்பை மிக அழகாக ஒன்பதாம் திருமுறையில் வைத்து அருள் செய்வதை பார்க்கின்றோம். கிளி என்பதை கிள்ளை, தத்தை, கிளி என்ற சொற்கள் மூலமாக ஒன்பதாம் திருமுறையில பார்க்கிறோம். மாலை அப்படிங்கிறத, அதாவது பூ மாலை, தமிழ் மாலை, அக்கமணி மாலை, எலும்பு மாலை, இப்படி போன்ற பல சொற்கள் நாம பார்க்கின்றோம். இதுல பாத்தீங்கன்னா அக்கு அணி என்பது உருத்திராக்க மாலை, இதையே எலும்பு மாலையாகவும் எடுப்பதை பார்க்கின்றோம். தனி வடம் அப்படிங்கிறத வந்து எலும்பு மாலையாக பார்க்கின்றோம். அதற்கு காரணம் என்னன்னா, வடம்னா ஒரு கயிறு என்று பொருள். பெருமான் கயிறாக தன் கழுத்தில் போட்டிருக்கக்கூடிய தனித்துவம் வாய்ந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா அது வந்து எலும்பு மாலை. அதனாலதான் அந்த தனி வடம். அதே மாதிரி அலங்கல், தொங்கல், மாலை, ஆரம், பிணையல், கண்ணி. கண்ணி என்பது முடியில் அணியக்கூடிய ஒரு விதமான மலர், மாலை. அதே மாதிரி தார், தாமம் என்ற இத்தனை சொற்றொடர்கள் மூலமாக வருவதையும் பார்க்கின்றோம். இதுல பாத்தீங்கன்னா ஒவ்வொன்னுத்துக்கும் ஒவ்வொரு தனி பொருள் உண்டு. அதாவது மாலை அப்படின்னு சொல்லியாச்சுன்னா இப்ப நீங்க இந்த படத்துல பாக்குற மாதிரி அந்த குஞ்சம் வச்சு கட்டுவது. ஆனா ஆண்களுக்கு வந்து தார் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ரெண்டு பக்கமும் விரிந்திருக்கும், அத நடுவுல வந்து அந்த குஞ்சம் இருக்காது, நேரடியாக அந்த கழுத்துல ரெண்டு பக்கமும் போடுற மாதிரி இருக்கும். கோயில்கள் எல்லாம் நாம அதை பார்ப்போம். அப்படி நிறைய அந்த புனையல், கண்ணி, இது எல்லாமே வேற வேற விதமாக மாலை கட்டுவதை எடுத்து கூறும் சொற்கள். ஆனா எல்லாமே பூ மாலையை அல்லது தமிழ் மாலையை அல்லது பாமாலை உதாரணத்துக்கு இப்படிப்பட்ட மாலை வகையை சேர்ந்ததைத்தான் நமக்கு இதுல வந்து எடுத்துக்காட்டாக சொல்கின்றார்கள். அடுத்தது பாத்தீங்கன்னா ஆகாயம். அம்பரா என்ற சொல்லும் சேன் என்ற சொல்லும் ஆகாயத்தை குறிக்கும் சொற்களாக ஒன்பதாம் திருமுறையில் வருவதையும் பார்க்கின்றோம். ஆக நீங்க இதுல பாத்தீங்கன்னா நிறைய சொற்கள் இன்னும் நிறைய நிறைய இருக்கு. ஆனா நமக்கு வந்து கொஞ்சம் தான் இப்ப எடுத்துக்காட்டு எடுத்திருக்கிறோம். காரணம் என்னன்னா, இப்படி நாம ஒரு என்ன சொல்றதுன்னா தமிழ் அகராதி மாதிரி நாம ஒண்ணு உருவாக்கிக்கிட்டோம் ஒன்பதாம் திருமுறைக்கு மட்டும் அப்படின்னா சில சொற்களுடைய பொருள் என்னங்கிறது நமக்கு அழகாக புரியும். அப்படி புரியும் போது நாம அதுல அந்த பதிகத்தை படிக்கும் போதோ பாடும் போதோ நன்றாக உள்வாங்கி நன்றாக அதை ரசித்து பாட முடியும் என்ற ஒரு காரணத்திற்காக எடுக்கப்பட்ட ஒரு சிறிய முயற்சி தான் இது. இந்த மாதிரி உங்களுக்கு பயன்படும்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் ஒரு அகராதியை தயார் செய்து அதன் மூலமாக அந்த நூல் எந்த திருமுறையாக இருந்தாலும் அந்த நூலை இன்னும் ஆழமாக உள்வாங்க வேண்டும் என்று இதை மீண்டும் பெருமானிடம்தான் விண்ணப்பம் வைக்கணும். ஏன்னா இதை வந்து எடுக்கிறதெல்லாம் ரொம்ப நேரம் எடுத்த ஒரு விஷயம்தான். ஆனா நல்ல ஒரு ஆரம்பமாக இருக்கின்றது. மேற்கொண்டு இதே மாதிரி ஒரு பொருள் பல சொற்களோ அல்லது பல பொருட்கள் கொண்ட ஒரு சொல்லோ நம்ம வந்து மறுபடியும் ஒரு ஒரு பொழிவாக நாம கண்டிப்பாக பார்ப்போம். இது வந்து ஒரு சிலது தான் நாம இப்ப பார்த்தோம். நம்ம சொன்ன மாதிரி 16 சொற்கள் தான் இப்போதைக்கு நாம பார்த்திருக்கோம், அல்லது 16 குறிப்புகள் தான் நாம இதுல பார்த்திருக்கோம். மேற்கொண்டு பார்ப்பதற்கு பெருமானின் கருணை துணை நிற்க வேண்டும் என்று அவரது பெரும் திருவடிகளுக்கு விண்ணப்பம் வைத்து இந்த பதிவை நிறைவுக்கு கொண்டு வரலாம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணார் அமுத கடலே போற்றி. சிவசிவ திருச்சிற்றம்பலம்.